ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கு காரணமே சோழன் தான். ஆக்சுவலாக இன்டர்வியூக்கு போன இடத்துல ஜஸ்ட் ஃபார்மலாக ஒரு ரெஸ்யூம் எடுத்துக்கிட்டு போனாங்க. அவங்களும் ஃபார்மாலிட்டிஸ்க்காக ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. ஆனால் முக்கியமாக அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் எதுவுமே கேட்கல. நீங்கள் என்ன என்னோடய ஃபீல்டு பற்றி எந்த கொஸ்டினுமே பண்ணலை, எனக்கும் அதில் கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, என்னதான் நான் சேரன் அண்ணா சொல்லி அவங்களோட ரெக்கமெண்ட்டில் வந்திருந்தாலும் கூட நீங்கள் என்ன ப்ராப்பராக இன்டர்வியூ பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்கள், ரிசல்ட் என்னோட ஆஃப் அன் ஹவரில் சொல்லிடுவோம் அப்படின்னு வெளியே வெயிட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நிலா அதாவது சோழனுக்கு ஃபோன் பண்ணி, என்னடா இந்த பொண்ணு இந்த அளவுக்கு பேசுது, இப்போவே ரிசல்ட் ஆஃப் அன் ஹவரில் ரிசல்ட் சொல்லிடுவேன்னு வெளியே வெயிட் பண்ண வச்சிருக்கேன்னு, ரிஜெக்டட்னு சொல்லி அனுப்பிவிடுடா பார்த்துக்கலாம், அந்த பொண்ணுக்கு ஒரு ஹோப் கொடுக்கணும் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ரொம்பவே சீட் பண்ணுறடா, நீ உன் புத்தி மாறவே இல்லை கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவங்கள போக சொல்லுங்க, ரிஜெக்டட்னு சொல்லிடுங்க, இது ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து நிலாவுக்கு எதார்ச்சியாக காதில் விழுந்துருது. அது மட்டும் இல்லாமல் அந்த லேடி வந்து இவங்க கிட்ட சொல்லும்போது, மேடம் நீங்கள் ரிஜெக்ட் ஆகிட்டீங்க, next time better luck next time அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. நிலாவுக்கு கொஞ்சம் சேடாக இருக்குது, இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவில் அப்படின்னு சோழன் கிட்ட அதை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ இது சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை, அவங்க இன்டர்வியூ பண்ணதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு. என்னங்க நீங்கள் இன்டர்வியூ பண்ணுறவங்களவே குறை சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இல்லை சோழன், எனக்கு தெரியும், இங்கே இன்டர்வியூனா முக்கியமான கொஸ்டின்லாம் கேட்பாங்க, நம்ம எதை பற்றி படிச்சிருக்கிறோம், நமக்கு என்ன தெரியுங்கிறத ஜஸ்ட் அனலைஸ் பண்ணுவாங்க, அது கூட அவங்க பண்ணலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி ஓகே விடுங்க அப்படின்ட்டு இப்போ வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னன்னா அவங்க இன்டர்வியூ பண்ணதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, என்னமோ என்னோட நாலேஜ் அவங்க செக் பண்ண மாதிரி தெரியல, நீங்கள் இன்னொரு வாட்டி சொல்கிறீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சேரனுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அதனால சொல்லிடுறாரு, சோழன் எதுக்காக உங்ககிட்ட அப்படி பொய் சொன்னான்னு எனக்கு தெரியலம்மா, நான்லாம் பெரிய ஆர்கிடெக்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் நான் மேஸ்திரி தான் அப்படின்னும், என்னோட லைஃப் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் சொல்கிறாரு. அதாவது நான் சின்ன வயசுலையே வேலை செஞ்சு தான் என் தம்பிங்களை வளர்த்தேன், அப்படி இருக்கும்போது நான் படிக்கிறதுக்கு எங்கே நேரம் இருந்திருக்கும், நீ யோசிச்சிருக்கணும் அவன் சொல்லும் போதாச்சும், பட் அவன் எப்படி சொன்னான் எதுக்கு சொன்னான்னு எனக்கு தெரியல, அவனை மன்னிச்சிருப்பா அப்படின்றாங்க. என்னென்ன சாதாரணமாக மன்னிச்சிருன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. அங்கேயே அவங்க ஃபுல் ரைஸ் ஆகிட்டு சோழன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. சோழன் கிட்ட என்கிட்ட எதுக்கு பொய் சொன்னீங்க அப்படின்னு, நீங்கள் எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, நான் என்ன உங்ககிட்ட பொய் சொன்னேன் அப்படின்னு கேட்குறாரு. குற்ற உணர்ச்சியே இல்லாமல் கேட்குறாரு நம்ம சோழன். அப்போ நம்ம நிலா இருந்துட்டு, நீ உங்கள் அண்ணன் ஆர்கிடெக்டுன்னு என்கிட்ட பொய் சொன்னீங்க தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆர்கிடெக்டான்னு கேட்கும்போது ஆமாம் அவர் பெரிய ஆர்கிடெக்ட் அப்படின்றாங்க. என்ன படிச்சிருக்காருன்ட்டு, ஆர்கிடெக்சர் தான் அப்படின்றாங்க. பொய், வாயை திறந்தாலே பொய், இன்னும் என்னெல்லாம் என்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் என்னங்க நான் என்ன பொய் சொன்னேன் அப்படின்னு திரும்ப, என்னங்க திரும்ப திரும்ப அதையே கேட்குறீங்க, நீங்கள் என்கிட்ட எல்லாமே பொய் தான் சொல்லியிருக்கீங்க, உங்கள் அண்ணன் ஆர்கிடெக்டே கிடையாது, அவர் சாதாரண மேஸ்திரி தான் அப்படின்னு சொல்லி.
சொந்த அண்ணன் உங்களை அந்த வேலையை பார்த்து தான் இவ்வளோ சம்பாதிச்சு உங்களை இந்த அளவுக்கு ஆளாக்கியிருக்காரு, அந்த வேலையை சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஃபர்ஸ்ட்டு. அப்போ சோழன் இருந்துட்டு அது வந்துங்க அப்படின்னு, என்ன வந்து போய் உங்களுக்கு கெத்து தேவைப்படுதில்ல, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உங்களெல்லாம் இந்த அளவுக்கு ஆளாக்கியிருப்பாரு, அந்த வேலைக்கு வேல்யூ கொடுக்க வேண்டாம், உங்கள் அண்ணனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கலாம்ல, அவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது நீங்கள் அவரை பற்றி இந்த மாதிரி தப்பாக சொன்னது, அவர் என்கிட்ட கூனி குறுகி நின்று மன்னிப்பு கேட்குறாரு, சோழன் சொன்னதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு, நான் ஒன்றும் மேஸ்திரி தாம்மா, சாதாரண மேஸ்திரி தாம்மான்னு இவ்வளோ கஷ்டமாக சொல்கிறாரு அவர் அப்படின்றாங்க. அவருக்கும் ஆசை இருந்திருக்கும்ல படிக்கணும்னு அப்படின்னு. இப்போ உங்கள் பிரச்சனை அண்ணனை பற்றியா, நான் பொய் சொன்னதை பற்றியா அப்படின்னு. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்க, அதுதான் என் பிரச்சனை, நீங்கள் உங்கள் அண்ணனை என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு கோவத்தில் சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் வந்து சும்மா ஒரு கெத்துக்காக தான் சொன்னேன் உங்ககிட்டன்னு. என்னங்க கெத்து தேவைப்படுது உங்களுக்கு, நீங்கள் அவ்வளோதானே என்கிட்ட பழகுனது அப்படின்னு. என்ன நீங்கள் யாரோ நான் யாரோன்னு நேற்று கூட சொன்னீங்களே அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, அப்போ நம்ம பேசும்போது நான் உங்ககிட்ட சொல்லும்போது ஜஸ்ட்டு நம்ம ஒரு 2-3 நாள் தான் பேசி பழகியிருந்தோம், சும்மா ஒரு பில்டப்காக சொல்லிட்டேன் அவ்வளோதான், அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. என்ன மெயின்டைன் பண்ணணும், அதான் நான் உங்கள் கூட உங்கள் வீட்டில் தானே வந்திருக்கேன், என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும்ல நீங்கள், இப்போ வரைக்கும் அதுவும் நானாக கண்டுபிடிச்சதுனால தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் வந்து என்ன நீங்கள் சும்மா இந்த விஷயத்தெல்லாம் கேட்குறீங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் கோவப்பட்டுறாரு. நிலாவுக்கு அதுக்கு மேலே கோவம் வந்துடுது. சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் வீடு உங்கள் ஃபேமிலி உங்கள் அண்ணனுங்க உங்கள் தம்பிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கே இருக்கிறது தான் பிரச்சனை, எனக்கு இங்கே செட் ஆகலைன்னா நான் கிளம்பி போகிறத விட்டுட்டு உங்களை கொஸ்டின் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தம்பிங்களுக்கு தெரியாது, தேவையில்லாத பிரச்சனை வரும், பாண்டியனோ பல்லவனோ எந்த அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கோம்னு நினச்சிருக்காங்க, அது உங்கள் பிரச்சனை, நீங்கள் பார்த்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இப்போ ஹாஸ்டலு ரூம் எதுவும் கிடைக்காது அப்படின்றாங்க. பார்த்துக்கிறேன், முடிஞ்சால் சேரன் அண்ணா ஹெல்ப் பண்ணுவார், அதர்வைஸ் உங்கள் ஹெல்ப் எனக்கு தேவையில்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பை the வே, இந்த தாலி கயிறு மட்டும் என் கழுத்தில் இருக்கட்டும், அதுவுமே சேஃப்டிக்காக தான், இது உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா எப்போ வேணாலும் கேளுங்க, நான் கொடுத்துட்றேன், எனக்கு இது ஃபார்மாலிட்டிஸ்க்கு தான் இருக்குது என் கழுத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது பல்லவன் இருந்துட்டு என்ன அண்ணி பேக்கோட கிளம்பிட்டீங்க அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்றாங்க. ஐயோ சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும், சமாளிச்சுக்கலாம், தம்பிங்க தானே அப்படின்னு நிற்கிறாங்க சோழன். ஆனால் பயப்படாமல். ஆனால் நம்ம சேரன் இருந்துட்டு இங்கே பாருப்பா, வீட்டை விட்டு போகிறதெல்லாம் சரியான முடிவு இல்லை, என்னைக்கா இருந்தாலும் நீ இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு. எதை வச்சுன்னு சொல்கிறீங்க நான் இங்கே இருக்கணும்னு அப்படின்றாங்க நிலா. சரிப்பா உனக்கு ஒரு ரூம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன்ல, அது வரைக்கும் நீங்கள் இரு, அண்ணாவை நினைக்கிறேன்னு சொன்னேன், நான் சொல்கிறத கேட்க மாட்டியா அப்படின்னு. எல்லாரும் சேர்ந்து தானே போய் சொல்லியிருக்கீங்க, அவர் என்னை இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னும் போது உங்ககிட்ட நான் எல்லா உண்மையும் சொன்னேன்ல, அதுக்கப்புறமும் நீங்கள் அவர் கூட சேர்ந்து இன்னைக்கு நானாக கேட்கும்போது தான் நீங்களுமே உண்மையை சொல்கிறீங்க. உங்ககிட்ட நான் எவ்வளோ உண்மையாக இருக்கேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட அப்படி இருந்தீங்களா? பல்லவனை தவிர மற்றவங்க எல்லாருமே என்கிட்ட ஃபேக்காக தான் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அழாதீங்கப்பா, அழாதுப்பா ப்ளீஸ் அப்படின்னு சேரன் சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வச்சிருந்தேன்னு சொன்னல, அங்கே வேணா நீ போய் ஸ்டே பண்ணிக்கோ அப்படின்னு அட்ரஸ் சொல்கிறாங்க. அப்போது அவங்க போகட்டும் விடுடா அப்படின்னு பல்லவன் கிட்ட சொல்கிறாங்க. உடனே பல்லவன் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஏன் அண்ணி என்கிட்ட அண்ணி, நான் உங்களை அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன், ஆனால் நான் உங்களை அம்மா ஸ்தானத்தில் தான் வச்சேன், இந்த வீட்டோட ஒரு சாமி மாதிரி நீங்கள் எனக்கு வந்தீங்க, இந்த வீட்டுக்கு ஒரு களை வந்துச்சு நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். என்கிட்ட ஏன் பழகுனீங்க? என்னைக்கா இருந்தாலும் இங்கேருந்து நீங்கள் போய் அதாவது போய் தான் ஆகணும்னு என்கிட்ட சொல்கிறீங்க, என்ன அர்த்தத்தில் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் எதுக்கு என் மேலே கேர் எடுத்துக்கிட்டீங்க, என் மேலே பாசமாக இருந்தீங்க, ஏன் எதுக்காக இப்போ விலகி போகிறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. சொல்லிடவா அப்படின்னு சோழன் கிட்ட கேட்குறாங்க நிலா. அமைதியாக நிற்கிறார் அவர். உடனே நம்ம நிலா இருந்துட்டு, உங்கள் அண்ணனும் நானும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டோட மருமகளாக வந்து என்ன தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை காப்பாற்றுறதுக்காக வேறு வழி இல்லாமல் உங்கள் அண்ணன் என் கழுத்தில் தாலி கட்டிட்டாரு, அவ்வளவுதான் நடந்தது. அந்த தாலி கட்டின விஷயத்த இங்கே வந்து ரிசப்ஷன் மூலமாக பெருசாக்கிடுச்சு. மற்றபடி எங்களுக்குள்ளே எதுவுமே கிடையாது, ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு கூட இல்லை, நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பழக்கம். நீ பார்த்த வரைக்கும் நாங்கள் ஏதாவது லவ்வர்ஸ் மாதிரி நடந்துக்கிட்டு இருந்திருக்கோமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அது பயங்கர அதிர்ச்சி நம்ம பல்லவனுக்கும் பாண்டியனுக்கும். அப்புறம் ஏன் நீ இந்த வீட்டோட மருமகளாக நடந்துக்கிட்டீங்க, எங்கள் எல்லாரையும் மாற்றுறது, எங்களோட பழக்க வழக்கங்களை மாற்றுறது, கொஞ்ச நாள் இருந்துட்டு இப்போ கிளம்புறேன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா சொல்ல வர நீ அப்படின்னு, எங்களுக்காகவாது இங்கே இருங்க அண்ணி அப்படின்றாங்க. நீ அண்ணின்னு கூப்பிடுற பல்லவா, நான் எப்படி இங்கே இருக்க முடியும் அப்படின்னு. நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ நான் அப்படி கூப்பிடுறேன், ஆனால் ஊரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அண்ணி தானே எங்களுக்கு, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், எங்களை விட்டு போகக்கூடாது அப்படின்னு. டேய் பல்லவா, அவங்கள தடுக்காத, அவங்க போகட்டும் விடு அப்படின்னு சொல்கிறாங்க சேரன். அப்போது நிலாவுக்கு ஒரு மாதிரி கில்ட் ஆகுது. இருந்தாலும் பல்லவனுக்காக இருக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. சோழன் சொன்ன பொய்களெல்லாம் யோசிச்சு இன்னும் கடுப்பாகுது அவங்களுக்கு. இல்லை நம்ம இங்கே இருக்கவே வேண்டாம், சோழன் வந்து நம்மளை சீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சோழனுக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை, எல்லாருமே சுயநலவாதிங்க தான் அப்படின்னு யோசிச்சுட்டு கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ தான் எங்கள் அண்ணன் உங்களை எந்த அளவுக்கு லவ் பண்ணது தெரியுமா அப்படின்னு பல்லவன் சொல்லிடுறாங்க. டே இதை ஏன்டா சொன்ன அப்படிங்கிற மாதிரி சோழன் வந்து தலையடிச்சுக்கிறாரு. அது கூட இருக்கட்டும், அது உங்களோட பர்சனல் விஷயம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கணும், எனக்காக அண்ணி ப்ளீஸ் அண்ணி எங்களை விட்டு போயிடாதீங்க அண்ணி, மறுபடியும் இந்த வீடு இருட்டிக்கும் அண்ணி அப்படின்லாம் சொல்லிட்டு கெஞ்சுறாரு. நீங்கள் இல்லைன்னா என் லைஃப் அப்படியே டோட்டலாக மாறிடும். எங்கள் அம்மா இறந்தப்போ எனக்கு விவரம் தெரியல, எங்கள் அம்மா இல்லைங்கிறது எனக்கு கஷ்டம் தெரியாமல் எங்கள் அண்ணன் எங்களை வளர்த்துட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அண்ணன் தான் எங்கள் அம்மா இடத்துல இருந்தாங்க, ஆனால் இப்போது நீங்கள் தான் அந்த இடத்துல இருக்கீங்க. இப்போ நீங்கள் என்னை விட்டுட்டு போனீங்கன்னா எங்கள் அம்மா இறந்தது எனக்கு எவ்வளோ வலிக்குங்கிறத எனக்கு தெரிஞ்சிரும், அதை நீங்கள் கண்ணில் பார்ப்பீங்க, இல்லாட்டினா நான் ரொம்ப உடஞ்சி போயிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. ஒரு அம்மா இறந்து போயிட்டா அந்த பையனுக்கு எவ்வளோ இழப்பு இருக்குமோ அது எனக்கு கிடைக்கும், இப்போ நீங்கள் என்னை விட்டு போனீங்கன்னா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாரு. நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, விட்டுட்டு போகவும் முடியல, அங்கேயே சஸ்டெயின் பண்ண முடியும்னு தோணலை. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை பல்லவனுக்காக முடிவை மாற்றிக்கிட்டு இங்கே ஸ்டே பண்ணலான்னு முடிவு எடுக்க போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.